அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
தான் வைக்கிறீங்க அப்படின்னு. இது வியாபாரம் பண்ணுற கடை இல்லை, ஆன்மீகம். ஆன்மீகம்ன்றது ஒரு சுதந்திரமானது, சுதந்திரமானது. அது யாருக்கும் அடிமையானதில்லை. உலக வாழ்க்கையில் பிள்ளைக்கு தாய் அடிமை, தாய்க்கு பிள்ளை அடிமை, முதலாளிக்கு தொழிலாளி அடிமை, தொழிலாளிக்கு முதலாளி அடிமை, கணவனுக்கு மனைவி அடிமை, மனைவிக்கு கணவன் அடிமை. ஆனால் தெய்வீகத்தில் யாருக்குமே அடிமை கிடையாது, சுதந்திரமானது. அந்த சுதந்திரமான வழியை ஒரு நாள் உட்கார வச்சு நம்ம சொல்லி கொடுத்தோம்னா அதை அவன் வீட்டிலேயே போய் செய்யணும். அதுதான் சுதந்திரம். அப்போ இங்கே தெரிஞ்சுக்கணும், வீட்டில் அனுபவிக்கிறான், அப்போ அது சுதந்திரம். ஆனால் ஒரு ஆசிரமத்துக்குள்ள உபதேசம் கொடுத்து அவனை மாதக்கணக்கில் அடிமையாக வச்சுக்கின்னு அவனை மொட்டையடிச்சு தட்டையடிச்சு பல கோலங்களை பண்ணி உன்னை அந்த ஆசிரமத்தில் இருக்கிறவங்களுக்கு அடிமைப்படுத்துறது, அது பேர் ஆன்மீகமே இல்லை, அது அடிமைத்தனம். ஆன்மீகம்ன்றது சுதந்திரம். இறைவனை வழிபடுறதுக்கு உலகத்தில் எல்லா மனிதர்களுக்கும் உரிமை உண்டு. அந்த உரிமை தான் சுதந்திரம்னு சொல்கிறோம். அந்த உரிமை இல்லைன்னா அவனுக்கு சுதந்திரம் இல்லை. அப்போ ஒரு ஆசிரமத்துக்குள்ள அவன் ஒரு ஒரு குருவுக்கு அடிமையாவோ ஒரு அங்கே இருக்கிற சீடர்களுக்கு அடிமையாவோ வந்தால் எப்படி சுதந்திரம் கிடைக்கும்? அப்போ சுதந்திரம் கிடைக்கவே வழி கிடையாது. அப்போ சுதந்திரம் வேணும்னா ஒரு நாள் வரணும், அந்த குருக்கிட்ட முறையான பாடத்தை வாங்கணும், அந்த பாடத்தை நீ வீட்டில் போய் செய்து கரையேறணும். அதுதான் சுதந்திரம், அதான் தெய்வீகம். உனக்கு இந்த மனசுக்குள்ள அந்த தெய்வத்தை தவிர வேறு நினைப்பு வரக்கூடாது. உனக்கு ரெண்டே ரெண்டு நினைப்பு தான் இருக்கணும். ஒன்று குரு பக்தி, தெய்வ அருள், ரெண்டு மட்டும்தான் இருக்கணும். இந்த ரெண்டு இருக்கிறதுக்கு மாதம் ஃபுல்லாக எதுக்கு இதை திறந்து வச்சுன்னு உட்காந்துக்கணும் சொல்லு? இது என்ன பணம் சம்பாதிக்கிறதா, சொத்து சுகத்தை எழுதி வாங்கிறதா? அது ஆன்மீகம். பற்றற்று பற்றற்றவனை பற்றி கொள்ளணும்.
பற்றற்று பற்றி பற்று இல்லாதவனை பற்றிக்கோன்னு சொல்லிவிட்டு நீ ஊருப்பட்ட சொத்து சுகத்தை சேர்த்துக்கணும், வரவும் போகிறவந்தெல்லாம் பிடிங்கினா அது என்ன ஆன்மீகம்? அது எதுக்கு உதவ போகுது? நீ எவ்வளோ வருஷம் வாழ போகிற? இப்போ சாமியாருங்கெல்லாம் ஒரு புதுமையான ஒரு ட்ரிக்ஸ் எடுத்துக்கினாங்க. நான் நானூற்றி ஐம்பது வருஷம் வாழ்வேன், ஐநூற்றி ஐம்பது வருஷம் வாழ்வேன். செத்து போட்டால் யார் போய் கேட்க போகிறான்? செத்தவனே ஏன்டா ஐநூற்றி ஐம்பது வருஷம் வாழறேன், நீ இப்போ செத்து போட்டு ஏன் வாடான்னு கேட்க முடியும்? இது கேட்க முடியாத விஷயம் இல்லை. அதனால் இதை சொல்லி போடுறான். இப்போ எல்லாரும் இப்போ அப்படி எல்லா சாமியாருங்களும் இப்போ அப்படி ஆகிட்டாங்க. அதனால் வாழும் காலம் என்னைக்குன்னு தெரியாது, எவனாலையும் அறிய முடியாது, எந்த கொம்பனாலையும் அறிய முடியாது. ஊரை ஒன்றா ஏமாத்தின்னு. ஆனால் நீ வாழுங்காலத்துக்குள்ள இந்த உலகத்துக்கு இந்த மக்களுக்கு என்ன சொன்ன என்ன செய்த, அதுதான்டா மனிதன். பல வீடியோக்களில் சொல்கிற, மிருகம் எடுத்து வாழ, மனிதன் கொடுத்து வாழணும், கொடுத்து வாழணும். உனக்கு பத்து ரூபா ஒருத்தன் கொடுக்குறான், நீ ஒரு பத்து ரூபா இன்னொருத்தனுக்கு கொடு, அதுதான் தர்மம். அதை வாங்கி நீ வச்சுக்கணும், என்ன பண்ண போகிற பணத்தை வச்சுக்கணும்? பணம் உன் உயிரை காப்பாற்றுமா? ஒன்றையும் காப்பாற்றாது. உன் உயிரை காப்பாற்றணும்னா கடவுளால் மட்டும்தான்டா முடியும். அந்த கடவுளுக்கு துணையாக இருந்து வைத்தியம் பண்ணிக்கிற ஏதோ முடிஞ்ச வரைக்கும். அப்படிப்பட்ட உலகத்தில் வாழும்போது நல்லதை செய்து வாழுங்க, நல்லதையே நினைங்க, மக்களுக்கு நல்லதை சொல்லுங்க, எல்லா மக்களும் ஒன்றும் நினைங்க. ஏழை, பணக்காரன், உயர்ந்த ஜாதி, தாழ்ந்த ஜாதி, ஒரு ஜாதியும் இல்லை. பிறக்கும்போது குழந்தை, போகும்போது போனோம், இவ்வளோதான் கண்டது வாழ்க்கையில். அப்படிப்பட்ட வாழ்க்கையை சீரான வாழ் முறையில் வாழ்ந்து யாரையும் தாழ்த்தி யாரையும் உயர்த்தி யாருக்கும் அடிமையாக இருந்து யாரையும் அடிமைப்படுத்தி வாழாதீங்க. அதெல்லாம் வாழ்க்கையே இல்லை. ஆண்டவன் அப்படி வாழ வைக்கவும் இல்லை நம்மளை. ஆனால் நம்ம மனம் அப்படி பண்ணிக்கிச்சு, நம்மளே நம்மளை ஏமாத்தினுக்குது. ஒவ்வொரு மனிதனுடைய மனமும் ஒவ்வொரு மனிதனையும் ஏமாத்திக்கினுக்குது. ஆனால் அந்த மனம் அவனை ஏமாத்துதுன்னு அவனுக்கு தெரியாமையே ஏமாந்துக்கினே இருக்கிறான். எப்போவோ ஒரு முறை சீர்படுறான், திரும்பியும் அதுலேயே போய் விழுந்து போடுறான். அதனால் மனத்தை சீர்படுத்துறது தான் யோக முறை. அந்த மனம் சீர்பட்டு போச்சுன்னு சொன்னால் ஞான முறை. அப்படிப்பட்ட ஞானத்தை அடையுங்க வாழ்க்கையில். அதுதான் உங்களுக்கு சிறப்பான வாழ்வாக அமையும், நிம்மதியான வாழ்க்கையாக இருக்கும். உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயத்த சொல்கிறேன், அதை யோசித்தீங்கன்னாவே என் நிலைமை என்னான்னு தெரியும் உங்களுக்குன்னு நினைக்கிறேன். உலகத்தில் எந்த சாமியாராவது வேலை செய்து சாப்பிட்டுக்கிறான்னா உழைச்சி வேஷம் கட்டி தான் வாழ்ந்துருக்கிறோம். இப்போ இருக்கிற சாமியார், பழைய சாமியாருங்க உண்மையான ஞானிங்க பிச்சை எடுத்து வாழ்ந்தாங்க. ஆனால் இப்போ இருக்கிற சாமியாரெல்லாம் சொகுசு வாழ்க்கை, வேலை வெட்டியை பிறந்ததுலேருந்து செய்யலை, நல்லா வாழறாங்க. அஞ்சு வயசுலேருந்து உழைச்சி இன்றைக்கி எழுபத்தி ஆறு வயசு வரைக்கும் வாழ்ந்துன்னுக்கிறேன். யாருடைய தயவு, பொண்டாட்டி தயவு, புள்ள தயவு, மருமக தயவு, அப்பன் தயவு, அம்மா தயவு, மாமியார் தயவுல வாழலை. இண்டிவிஜுவலான வாழ்க்கை வாழ்ந்துன்னுக்கிறேன். ஆனால் இந்த இண்டிவிஜுவலான வாழ்க்கை நான் வாழ்ந்தேன். ஆனால் இந்த இந்த வாழ்க்கை, இந்த உலகம் என்னை இவ்வளோ நாள் காப்பாற்றிருக்குத, நான் என்ன செய்தேன் இந்த உலகத்துக்கு, இந்த மக்களுக்கு நான் என்ன செய்தேன்? அதனால தான் இன்றைக்கி மேஸ்திரியை கேட்டேன், இது ரெண்டுமே எவ்வளோப்பா எஸ்டிமெண்ட்டு? பத்து கோடி அப்படின்னு. இந்த பத்து கோடி ரூபாவை போன வாரம் ரெண்டு வாரத்துக்கு முன்னே என்னுடைய நிலைமை சரியில்லாததால் இந்த ட்ரஸ்ட் எந்த நேரமும் யார் வந்தாலும் சாப்பாடு இல்லைன்னு சொல்லக்கூடாது, பௌர்ணமி தவறக்கூடாது அப்படின்னு எழுதி கோர்ட்டில் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிட்டேன். ஏன் சொல்கிறேன்னா, என்னுடைய மறைவுக்கு அப்புறம் நீ பெரிய ஆள், நான் பெரிய ஆள், நான் நடத்துவேன் நீ நடத்துவேன்னு வரக்கூடாது. எத்தனையோ ஆசிரமங்க அந்த மாதிரி கெட்டு போய்க்குது, இல்லாமல் போய்க்குது. ஆனால் நம்ம ஆசிரமம் மாதிரி இன்றைக்கி ஒரே ஒரு ஆசிரமம் எதுனா வடகரை ஆசிரமம் சொல்லலாம், வேறு எந்த ஆசிரமத்தையும் சொல்ல முடியாது. ஏன்னா முறையான உபதேசங்கள், அவங்க மூணு உபதேசம் மூணு உபதேசமாக இருந்தாலும் உபதேசம் கொடுக்குறாங்க. வேறு எங்கேயும் உபதேசம் கிடையாது, பொழுதுபோக்கு நடக்குது. ஆசிரமம்ன்றது அஞ்ஞானத்தை விலக்கி மெஞ்ஞானத்தை காட்டி கொடுக்கறது தான் ஒரு குருவனுடைய வேலை. அதை தான் நம்ம செய்யணும், அதை தான் நம்ம செய்கிறோம். இது தடுமாறி போயிடக்கூடாது. புட்டுவாத்தி இருந்தார், உலகம் ஃபுல்லாக ஆசிரமம் இருந்தது. அவர் அவர் இறந்தவொடனே இல்லாமல் போயிடுச்சு. இது மாதிரி பல ஆசிரமம் போகவும் போதும், இன்னும் போக போதும். இன்னொரு நாலு ஆசிரமம் இருக்குது, அதுவும் அந்த போக போதும். ஆனால் இது அப்படி போகாது. ஏன்னா எந்த ஆசிரமத்திலும் கலை கிடையாது, பொழுதுபோக்கு. இந்த ஆசிரமத்தில் பொழுதுபோக்கு கிடையாது, கலை. இது அழியாதது, அழியக்கூடாதது. அப்படித்தான் நம்ம வழி நடத்துகிறோம். அதை நம்ம எனக்கு பின்னாடியும் சீராக நடக்கணுன்றதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணி வச்சுட்டு போகிறேன். ஏன்னா மனிதனுடைய வாழ்வு அவங்க கையில். நான் ப பல வீடியோவில் சொல்லியிருப்பேன், வாழ்க்கை உன் கையில், உன் உயிர் யார் கையில் அப்படின்னு இல்லையா? வாழ்க்கை நம்ம கையில் தான். ஆனால் நம்ம உயிர் நம்ம கையில் இல்லையே. உயிர் நம்ம கையில் இருந்தால் நம்ம போக விடுவோமாத்த? இங்கேயே நம்மளே வாழலான்னு ஆசை வந்துடுமே. ஆனால் இது அவன் கையில் இருக்குது. அவன் ஒரு காலக்கெடு கொடுத்துக்கிறான் நம்மளுக்கு. அந்த காலக்கெடு வரைக்கும் என்னென்ன நீ செய்யணும் அந்த உலகத்தில் செய்துட்டு வாடான்ட்டு. ஆனால் செய்யறது நிலையானதாக இருக்கணும், நிரந்தரமானதாக இருக்கணும், பல பேருக்கு பயன் தரதாக இருக்கணும். அதுதான் செயல். இதை தான் நான் ஊருக்குன்னு கோயில் கட்டினேன், உலகத்துக்கு நான் ஆசிரமம் கட்டினேன், உலகத்துக்குன்னு பேசிங்கிறேன். இன்றைக்கி உலக மக்கள் எவ்வளோ பாராட்டின்னுக்கிறான். சிங்கப்பூர்லேருந்து ஒரு அம்மா சிவபாக்கியம் பண்ணிட்டு அந்த அம்மா சொல்கிறாங்க, ஆயிரம் சாமியார் வரோம் சிங்கப்பூருக்கு வேஷம் போட்டுக்கணும், ஆனால் இப்படி ஒரு ஞானியை நான் பார்க்கல, நான் செய்த பாக்கியம் சாமி அப்படின்னு போன வாரம். நார்வேலேருந்து சாந்தி உனக்கு தெரியுமே, நீ வந்து இருந்தப்போ வந்த டென்மார்க்லேருந்து. இன்றைக்கி உலகம் பொழுதாக தைரியமாக வாழுதுன்னா உங்கள் பேச்சு தான் சாமி. இன்றைக்கி கடல் கடந்து ஊர் விட்டு நாடு விட்டு போய் இன்றைக்கி இலங்கை மக்கள் உலகம் ஃபுல்லாக தைரியமாக இருக்குன்னா உங்கள் பேச்சு தான். அதே மாதிரி தர்சினி நார்வேல, இங்கிலாந்தில் இருக்க பதனி, இப்படி எல்லா நாட்டிலேருந்தும் அந்த மக்கள் பாராட்டுறதுக்கு காரணம் என்னென்னா, எல்லாரும் கடவுளை வழிபட சொன்ன, நான் மனிதனை வழிபட சொன்னேன். கடவுளை பற்றி எத்தனையோ புராண கதைகள், எத்தனையோ ஆன்மீகவாதிகள், எத்தனையோ ஞானிகள் பேசணும். ஆனால் கடவுள் எப்படி இருக்கிறார், என்ன பண்ணுறார், யாருக்கு தெரியும்? கடவுளை வழிபட சொன்னாங்களே தவிர கடவுள் எப்படி இருக்கிறாருன்னு யார் சொன்னா? யாருமே சொல்லலையே. அப்போ இல்லையா? இருக்குது, ஆராயலை. குறிப்பிட்ட எல்லை வரைக்கும் போனான், அதுக்கப்புறம் திரும்பிட்டான். அந்த குறிப்பிட்ட எல்லை வரைக்கும் போன வரைக்கும் அவன் சொன்னான், போகாததை சொல்ல முடியல இல்லையா? ஆனால் போய் பார்க்கணும் அதனுடைய அற்புதத்தை, அதனுடைய ஆட்டத்தை. அதனுடைய ஆட்டம் நின்னா உலக ஆட்டம் நின்றுடும். அது அசைவு இருக்கிற வரைக்கும் தான் இங்கே உலக அசைவு, மற்றதெல்லாம் கற்பனை தான். இது ஆணும் பெண்ணுமா இருந்த அசையுதுங்க. இதையெல்லாம் அறியணும். அறியணும்னா தன்னை இழக்கணும். அதனால் அப்படிப்பட்ட கடவுள் வழிபாட்டை நம்ம சொல்லி கொடுத்துன்னுக்குறோம். இன்றைக்கி எத்தனையோ லட்சம் பேர், நான் ஆயிரம் பேருக்கு உபதேசம் ஆசிரமம் திறந்தோன்னே, ஏன்னா அஞ்சு பேர் பத்து பேர் கூட போயிருக்காது பௌர்ணமிக்கு. ஆயிரம் பேருக்கு உபதேசம் கொடுத்தா போதும்னு நினச்சேன். இன்றைக்கி அஞ்சு லட்சம் பேருக்கு உபதேசம் கொடுத்துக்கிறோம்.
காரணம் என்ன? இன்றைக்கி வெளிநாடுகள்லேருந்து எத்தனையோ ஜனங்கள் பறந்து வருது. இந்த அடுத்த மாதம் இடமே பிடிக்காது போல, மேலே மேலே கட்டிக்கினே இருக்கிறோம். யாரோ நாலு பேர் நாலு ரூபா கொடுக்குறான். அந்த நாலு ரூபாய் எடுத்து எனக்கு என்னத்துக்கு? எனக்கு முப்பது முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் பென்ஷன் வருது. நான் அதை எடுத்து நான் சாப்பிட போகிறேன், அதுவே நான் சாப்பிட முடியாது. நாலு பேர் கொடுக்குறது அது நாலு உலகத்துக்கு உதவட்டும் அப்படின்னு செய்துன்னுங்கிறேன். இதுதான் சாமி என்னுடைய செயல், இதுதான் என்னுடைய பயணம். அந்த பயணங்கள் எது வரைக்கும் போகுதோ, எது வரைக்கும் புண்ணியமாக என்னை விட்டு வைக்கிறானோ அது வரைக்கும் என்னுடைய செயல் இருக்கும். அது வரைக்கும் இந்த மக்களுக்காக நான் பேசுவேன், அது வரைக்கும் இந்த மக்களுக்காக நல்லது சொல்லுவேன். அதுதான் என்னுடைய ஆசை. இந்த உலக மக்கள் நல்லா இருக்கணும், அதுதான் என்னுடைய ஆசை.
நான் சீக்கிரமாக போயிடுவேன். இன்னைக்கு என்னவோ தெரியல, மூணு தடவை கேட்டு வெளியே போயிட்டு போயிட்டு வரேங்க ஐயா. என் மனசு ஏனோ தெரியல, என் மனசு போக விடலைங்க ஐயா என்னைய. நிஜமாவே போக விடலைங்க ஐயா என்னைய. ஏன்னா ட்ரெயின் அஞ்சு மணி அஞ்சு மணிக்கு தான் ட்ரெயின். ஆனாலும் போயிடுவேன் சீக்கிரம். ஆனால் இன்னைக்கு மாத்திரம் என் மனசு போக விடலை. மூணு தடவை போகிறேன் வரேன் போகிறேன் வரேங்க ஐயா.
மனுஷனுடைய உயிர் எங்கே இருக்குது அப்படின்னா, அவன் நினைப்பு எங்கே இருக்குதோ அங்கே இருக்குது உயிர். ஏன்னா உயிர்ன்றது ஒன்றும் ஒரு பெரிய அதிசய பொருள் இல்லை, அது ஒரு நினைப்பு தான். அந்த நினைப்பு எங்கே இருக்குதோ அங்கே இருக்குது உயிர். அதனால் சொல்கிறாரு, மண்மனம் எங்குண்டு வாய்வு அங்குண்டு, மண்மனம் எங்கில்லை வாய்வு அங்கில்லை, மண்மனத்துள்ளே மனோலயமாமே அப்படின்னாரு. இப்போ உன் மனசெல்லாம் என் மேலேயே இருக்குது, அதனால் உனக்கு இந்த இடத்த விட்டு போக கால் வரல. இத்தனை நாள் வந்தோம் பார்த்தோம், குரு நல்லா இருக்கிறாரு, கிளாஸ் முடிஞ்சது, சாப்பிட்டோம், கிளம்புறோம்னு கிளம்பிட்டோம். இப்போ குருவனுடைய நிலைமை சரியில்லையே அப்படின்னு மனசு போய் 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 வருது. இது ஒன்றும் யாரும் பயப்படக்கூடாது, எது நடந்தாலும் பயப்படக்கூடாது. ஏன்னா நான் எல்லா மனுஷன் மாதிரியே ஏதோ பிறந்து வாழ்ந்து செத்து போல. இந்த உலகத்துக்கு என்ன சொல்லணும் சொல்லிக்கிறேன், இந்த ஊருக்கு என்ன செய்யணுமோ செய்துக்கிறேன், இந்த உலகத்துக்கு என்ன பேசணுமோ பேசிக்கிறேன். அதனால் நான் பேசுனதை கடைப்பிடிங்க, அதனால் உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். அதுதான் முக்கியம்.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.